வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய தங்கமே, வாழ்க்கையில் சில நேரம் சில நபர்கள் நமக்கு அதிகமாகவே கஷ்டத்தை தருவார்கள். ஆனால் அது அனைத்தையுமே நாம் ஞாபகம் வைத்துக்கொண்டே இருந்தால் அவர்கள் மீது வெறுப்பு வருமே தவிர நாம் வாழ்ந்து காட்டுவோம் என்ற எண்ணம் வரவே வராது. அதனால் மற்றவர்கள் மீது எந்த ஒரு வெறுப்பையும் காட்டாமல் அந்த கோபத்தை நீ செய்யக்கூடிய வேலையில் காட்டு. நிச்சயமாகவே எவ்வளவு தோல்விகள் வந்தாலும் நீ வாழ்வில் வெற்றி அடைவாய். வாழ்க்கை என்பது வெற்றி அடைந்தால்தான் சுவாரஸ்யமாக இருக்கும் என்று அனைவருமே நினைக்கிறீர்கள். ஆனால் உங்களுக்கெல்லாம் தெரியுமா, வாழ்க்கையில் எப்பொழுதுமே வெற்றி மட்டும் போதாது, தோல்வியும் அதிகமாக தேவை. எப்படி சொல்கிறேன் என்று தெரியுமா? வெற்றியை எடுத்த உடனேயே கிடைத்து விட்டது என்றால் வாழ்க்கையில் யார் எப்படி எப்படி நம் முன்னுக்கு வந்தோம் எதுவுமே தெரியாது. அதனால்தான் வெற்றியை விட தோல்விகள் அதிகமாக இருந்தால் எப்படி எப்படியெல்லாம் வாழ்ந்தோம், எப்படி எப்படியெல்லாம் இருந்து எவ்வளவு கஷ்டப்பட்டோம் என்ற ஞாபகமும் இருக்கும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அருமையும் தெரியும். புரிகிறதா? உனக்கு உதாரணத்திற்கு ஒரு விஷயங்களை நான் சொல்கிறேன், நன்றாக காது கொடுத்து கேள். ஒரு மீன் தொட்டியில் ஒரு மீனை வளர்க்கிறோம். அந்த மீனை பார்க்கும் பொழுது என்ன தோன்றும்? இது அழகாக இருக்கிறது, இது மிக மிக பார்ப்பதற்கே கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கிறது என்று மட்டும்தான் தோன்றும். சரியா? அந்த மீனுக்கு வேறு எதுவுமே தெரியாது. அதுக்கு தேவையான நேரத்தில் உணவு, அதற்கு ஏதாவது அந்த பாத்திரத்தை கழுவ வேண்டுமென்றால், சுத்தம் செய்ய வேண்டுமென்றால் அதற்கு ஒரு ஆளு. மீனுக்கு ஒன்றுமே தெரியாது. அது நல்ல சௌகூரமாக நல்லதாக வாழ்ந்து கொண்டே இருக்கும். அதற்கு எது கஷ்டம் எது நஷ்டம். அதுவே கடலில் இருக்கும் திமிங்கிலத்திற்கு அனைத்துமே தெரியும். ஏற்ற இறக்கங்கள், காற்றடித்தால் எப்படி வாழ்வது, ஒரு நபர் தூண்டில் போட்டால் அதிலிருந்து எப்படி தப்பிப்பது, எல்லாமே, அதாவது உணவை தேடுவது, இது அனைத்துமே தெரியும். அதற்கு எந்த இடத்தில் விட்டாலும் அதற்கு நல்லதாக வாழவும் தெரியும். ஆனால் தொட்டியில் இருக்கும் அந்த மீனுக்கு தொட்டியை தவிர வேறு எங்கவும் வாழவே தெரியாது. அதனால் நம் எல்லா இடத்திற்கும் தகுந்தது போல் பழகிக்கொள்ள வேண்டும். வெற்றியோ தோல்வியோ இது இரண்டையுமே சமாளித்து வாழ்க்கையில் முன்னேற வேண்டும். வெற்றி வேண்டும் வெற்றி வேண்டும் என்று கேட்டால் பத்தாது. தோல்வியை தாண்டி வெற்றி வருவதுதான் ஒரு மனிதனுக்கு மிகப்பெரிய சக்தியை தரும். நீ வேண்டுமானால் யோசித்து பார், தோல்விக்கு அப்புறம் கிடைப்பதுதான் வெற்றி. அதுதான் நமக்கு சந்தோஷத்தை தரும். சில சமயம் நம் செய்யும் செயல் திடீரென்று வெற்றி கிடைத்தால் இதற்கு நான் முன்னாடியே செய்திருக்கலாம், இது நல்லதாவே அமைந்து விட்டது என்று ஒரு எண்ணம் தோன்றிவிடும். அதனால் சொல்வதை கவனமாக புரிந்து கொள்ளுங்கள். தோல்வி அடைந்து விட்டேன் என்று எண்ணாமல், தோல்வி நிச்சயமாக நம்மளை ஒரு ஆளாக உருவாக்கி உள்ளது, சீக்கிரமாக வெற்றி பெறும் என்று நம்புங்கள். வாழ்வில் நிச்சயமாக சகலத்தையும் உங்களால் வெல்ல முடியும். எல்லா இடத்திலேயும் உங்களால் வாழவும் முடியும். சந்தோஷமாக இருங்கள். எப்பொழுதும் நான் உன்னுடன் தான் இருப்பேன்.